வணக்கம், பொன் தாமரையிலேருந்து வந்திருக்கிறேன் ஐயா.
வணக்கம் சார்.
சொல்லுங்க.
அசுவமேத யாகம் பண்ணது சார் ராமர்.
இந்த கோயில் எதுக்காக, இந்த கோயில் ராமன் போட்டு இருக்குது, இந்த கோயில் இவ்வளோ பழுதுபட்டு இருக்குது?
ஆமாம் சார், நல்லா பழுது.
என்ன காரணம், ஏன் பழுதுபட்டு, எந்த கோயிலுக்கு வரலாறு என்ன?
அசுவமேத யாகம் பண்ணுமா சார் ராமர். அசுவமேத யாகம் பண்ணுமா சார் வந்துச்சு குதிரை. அது வந்து வந்து படுத்து சார், படுத்து இருந்து போனதால அந்த கோயில் கட்டப்பட்டது சார்.
அந்த ராமர் ஐயா வந்தது குதிரை.
ஆமா.
அது எங்க போய் படுக்கப்பட்டதோ அந்த இடத்துல குதிரை படுக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் அமைச்சார்.
சார்.
கோயில் அமைக்கப்பட்டது.
அமைக்கப்பட்டது சார். ரொம்ப நல்லா சாமியெல்லாம் கொண்டு வராங்க. பெருமாள் கோயில் நல்லா வசதியாக பண்ணிருக்காங்க. அப்படி அப்படியே கொஞ்சம் கோயிலெல்லாம் இஞ்சி போச்சு சார். இஞ்சி எல்லாம் போயிடுச்சு.
இந்த விஷயத்தை யாரும் அவ்வளோ பரிமை பண்ணல.
சார்.
சரி, எதுவுமே சிலைகள் எதுவும் வைக்கல. அது குதிரை படுத்ததுனால இந்த இடத்த சிலை சாமியெல்லாம் கும்பிட்டாங்க, போனாங்க, வந்தாங்க.
சிலை இருந்து சார் அது. எல்லாம் ஆமா,
வழியெல்லாம் பாழடைஞ்சிருக்கு.
பாழடைஞ்சிருச்சு வையி.
எல்லாம் வெடி வச்சு சார் எல்லாம்.
இந்த உள்ள இந்த சிலையை யாரும் தூக்க மாட்டாங்க.
அந்த வெடி வச்சு.
இந்த மேல வச்சுட்டாங்க வெடி. வெடி வச்சு எல்லாம் வழியெல்லாம் போயிடுச்சு. வழி நல்லா இருந்தது எல்லாம். வழியெல்லாம் சைடுல எல்லாம் வெடி வச்சு எல்லாம் தள்ளி சரிச்சிட்டாங்க.
மோடா மொத்தமா வழியெல்லாம் கல்ல கில்ல போட்டு அதை இதை பண்ணி
தள்ளி. ரொம்ப நாளா சார் இது எத்தனை 2 வருஷம், 2000 வருஷம் ஆகும் சார்.
இடிஞ்சிக்கின்னு வந்துருச்சு சார்.
2000 வருஷம் ஆகும் சார் இது.
2000.
2000 வருஷத்துக்கு.
அமர் காலம்னும் போது.
ஆமா சார், 2000 வருஷத்துக்கு முன்னே இந்த கோயில் நடந்தது.
அப்ப இந்த இடம் வந்து குதிரை படுத்த இடம்.
படுத்த இடம் சார். ஆமா.
இடம் கோயில் அமைக்கப்பட்டது. ராமர் குதிரை வந்து படுக்கப்பட்ட இடத்துல கோயில் அமைச்சு விட்டாரு.
ஆமா சார்.
ராமர் கட்டினார் கோயில்.
இந்த கல்லு பேரே சார் பெருமா கல் சார். பெருமாள் கோயில் இருந்ததால பெருமா கல், பெருமாள் சொல்லி வருவாங்க எல்லாருமே. தாத்தா காலத்துல இருந்து எல்லாம் சொல்லி வருவாங்க. எல்லாம் பண்ணி வருவோம் சார் அது.
உங்க பேருங்க?
என் பேர் மணி சார்.
உங்க பேருங்க ஐயா?
பழனி சார்.
மணி சார். திருவண்ணாமலை மாவட்டம் சொல்லி.
திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம், இந்த செங்கம் தாலுகா, அசுவநாசன் எல்லை சார் இது.
அசுநாசரம் எல்லை, திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆமாம்.
ஆமாம் சார்.
திருவண்ணாமலை மாவட்டம், அசுவநாசன் எல்லை சார். ஆமாம்.
நன்றி, நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.
எல்லாத்துக்கும் வராது, அது அவங்களுக்கு வரும். அவங்களுக்கு வரும்.
சரி சார். அதான் சார், இதில் கொஞ்ச நாள் சாமியார் கூட குடும்பம் இருந்தார் சார் இதில் உள்ளே. ஆமாம், நான் தண்ணி கிண்ணி எத்தாந்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன் சார். அவர் நமக்கு பழக்க வழக்கமாக சொல்லிக்கின்னு கருத்துலாம் சொல்லிக்கின்னு இருப்பார். ரொம்ப நாளாக இருந்தார் சார். இது உள்ள மண்டபத்தில் கோயில் ராவு நைட் பகல் பகல நைட்டு பகலாகவே இருந்தார் சார் இது உள்ள.
இதெல்லாம் இடிஞ்சு வருது. சுண்ணாம்பால் கட்டப்பட்டதா?
ஆமாம், சுண்ணாம்பு கட்டடம் சார் இது. சுண்ணாம்பு கட்டடம். இதுலேயே இருந்து நைட்டு பகல் அவர் ஒண்டியே சாமர்த்தியமாக அது உள்ளே இருந்தார் சார் ஒண்டியாவே. சாமியார் ஒரு ஆள் இருந்தார். அப்போ நான் கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து வந்து கொடுத்தேன் சார் இந்த பக்கம்.
அப்போ இங்கே வந்து சிலை இருந்திருக்குது. அதாவது சாமம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
அதான் சார். நைட்டு பகலாக கோயில்.
ஆ, சரி சார், நல்லா கரெக்டாக தெரியுது.
இது ராமர் படுத்த இடம்.
இந்த இடத்துல சாமியார் இன்னும் இருக்கவும் பக்கம் பக்கம் அந்த மலையை உடச்சின்னு இருக்கிறாங்க.
பக்கம் பக்கம் மலையை
உடைக்கிறாங்க கல் சார். என்ன பூரா கரைச்சி எல்லாம் கல்லை பூரா கரைக்க எடுத்துடுறாங்க, கல்லை உடச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுக்கு?
சரி.
அது சார்.
ஓகேங்களா? கோவில் மலை, இந்த மலை கோவில் இந்த நிலவரத்தில் இருக்கிறது.
ஆமா சார், வழி தான் சரியில்லை. எப்படி எப்படி போகிறது
வர்றது? யோகம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. தவிர்த்தா பேஜாராயிடும்.
புதுப்பிக்கணும். ஓகேங்களா?
ஆமாம்.
என்ன தெரியல. இப்படிப்பட்ட கோவில் குதிரை வந்து படுத்ததாக இந்த ஊரில் உள்ள பெரியோர்
இந்த ராமர் கோயில்
சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து பாழடைஞ்சு போச்சு. இது மாதிரி பல இடங்கள் சேதமாகி இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பார்த்து இது நம்ம
நேமிச்சார்
அரசாங்கம் எடுத்து செஞ்சால் நல்லது.
செஞ்சா நல்லது.
இது மாதிரி பழமை வாய்ந்த ராமர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில்
பாழடைஞ்சு போயிருக்கு.
பாழடைஞ்சு போய் தடமில்லாமல் மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
இதுக்கான நடவடிக்கை எடுத்து
பார்க்க வேண்டும்.
பார்க்கணுன்னு இந்த ஊர் மக்கள் கோரிக்கை மற்றும் இங்கே உள்ள பெரியோர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. பார்க்கலாம் வாங்க அடுத்த வீடியோவில்.
இப்படிக்கு பயணி சார்.